இதே நேரம் மற்றொரு தகவலை பார்க்கலாம். இலங்கையில் பொருளாதார மந்தநிலை ஏற்படும் அபாயம், மத்திய கிழக்கு பதற்றம் குறித்து பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரிக்கை என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகிறது. இவ்வாறான நிலைமைகளால் இலங்கையின் பொருளாதார மந்தநிலை ஏற்படக்கூடிய அபாயமும் காணப்படுகிறது. எனவே பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பொருளாதார மறுசீரமைப்புகளை முன்னெடுக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பில் தனநாத் பெர்னாண்டோ குறிப்பிடும்போது தற்போது சுமார் 4.5 பில்லியன் டாலர் எரிபொருள் இறக்குமதிக்காக செலவிடப்படுகிறது. மத்திய கிழக்கு மோதலால் உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரித்தால் எமக்கும் இறக்குமதி செலவு அதிகரிக்கும். எனவே மாத இறுதியில் எரிபொருள் விலைகள் சடுதியாக அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுகிறது. அத்தோடு மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்தே எமக்கு அதிகளவான அந்நிய செலாவணியும் கிடைக்கிறது. 2024 முதல் காலாண்டில் இஸ்ரேலிலிருந்து 20 தொடக்கம் 25 மில்லியன் டாலர் அந்நிய செலாவணி கிடைத்திருக்கிறது. வருடத்துக்கு சுமார் 100 மில்லியன் டாலர் இஸ்ரேலிருந்து மாத்திரம் கிடைக்கப்பெறுகிறது. இவ்வாறு மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து கிடைக்கும் அந்நிய செலாவணியிலும் ஸ்திரமற்ற நிலைமை ஏற்படக்கூடிய ஆபத்தும் இருக்கிறது. அமெரிக்காவின் தலையீட்டுடன் இந்த பூகோள மோதல் நிலைமைகளில் இலங்கையும் பாதிப்படையக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இலங்கையின் ஏற்றுமதிகளில் அமெரிக்கா முன்னிலை வகிக்கிறது. அதனையடுத்து ஐரோப்பிய பிராந்தியம் மற்றும் சீனா என்பன காணப்படுகின்றன. எனவேதான் இந்த மோதல்கள் இலங்கையில் நேரடி தாக்கத்தை செலுத்தும் என குறிப்பிடுகிறோம். ஈரானுக்கு பெருமளவில் தேயிலை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதிலும் பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுகிறது. இஸ்ரேலுக்கும் குறிப்பிட்ட அளவு உற்பத்திகள் ஏற்றுமதி செய்யப்படுவதோடு இறக்குமதிகளும் உள்ளன. இவ்வாறு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும். உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகிறது. எரிபொருள் விலை சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் பின்னாட்களில் ஏனைய விளைவுகள் ஏற்படக்கூடிய ஆபத்தும் காணப்படுகிறது. அத்தோடு ராஜேந்திர ரீதியிலும் திட்டமிடல்களை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இவ்வாறான நிலைமைகளால் இலங்கையின் பொருளாதார மந்த நிலைமை ஏற்படக்கூடிய அபாயமும் காணப்படுகிறது. 2028இல் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்படக்கூடும். எனவே பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பொருளாதார மறுசீரமைப்புகளை முன்னெடுக்க வேண்டியது அத்தியாவசியமாக காணப்படுகிறது. எவ்வாறு இருப்பினும் இறக்குமதி கட்டுப்பாடுகள் இதற்கு பொருத்தமான தீர்வாக அமையாது. ஆனால் உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்தப்பட்டால் இறக்குமதிகள் இயல்பாகவே மட்டுப்படுத்தப்படும். விலைகள் உயர்வடையும் போது அவற்றின் பாவனைகளும் படிப்படியாக குறைவடையும். எரிபொருள் விலை அதிகரிக்கும் பட்சத்தில் ஏனைய இறக்குமதிகளுக்கான செலவினையும் எரிபொருள் இறக்குமதியில் உள்ளடக்க வேண்டும். இவ்வாறான நிலைமையில் முறையான நிதி முகாமைத்துவம் இல்லாவிட்டால் அந்நிய செலாவணி இருப்பிலும் அது தாக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனை விடுத்து நேரடியான இறக்குமதிகளால் அந்நிய செலாவணி இருப்புக்கு பாதிப்பு ஏற்படாது. காரணம், ஏற்றுமதி வருவாய், சுற்றுலாத்துறை வருவாய் உள்ளிட்ட சேவை ஏற்றுமதியூடாக கிடைக்கப்பெறும் டொலர்களை இறக்குமதிக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. ரூபாவின் பெறுமதியை பேணுவதும் இங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறும். மாறாக ரூபாவின் பெறுமதி